ये नुकसान, ये नौ नंबर।
இந்தியாவில் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகல்காம் சுற்றுலா தலம், அங்கே அமைதியாக சுற்றுலா பயணிகள் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் திடீர்னு உள்புகுந்து அவர்களுடைய ஆடைகளை கூட களைந்து பார்த்து அவன் இந்துவா முஸ்லீமான்னு அடையாளம் பார்த்து அடையாளம் பார்த்து இருபத்தி ஆறு பேர்களை சுட்டு கொன்னான். அந்த மிகப்பெரிய கொடிய நிகழ்ச்சி நடந்ததுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் துடிச்சான். அதே மாதிரி இந்தியாவினுடைய பிரதமர், பாரத பிரதமர் MODI க்கு ரத்தம் கொதிச்சது. அவர் உடனடியாக அறிவிச்சாரு, பாகிஸ்தான் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு பெரிய தாக்குதல் நடைபெறும் அப்படின்னு அவர் உடனே அறிவிச்சார். அதன் அடிப்படையில் அவருடைய தீவிரவாதம் நடந்தக்கூடிய ஒன்பது இடங்கள் மேல தீவிரவாதிகள் கூடாரங்களை அழிச்சாங்க நம்ம இந்திய இராணுவம். அதுக்கு பதிலடி கொடுக்குற வேலையை இந்தியாவுடைய பொதுமக்கள் மேல அவன் வந்து தாக்குதல் நடத்தினான். திரும்பவும் நாம வந்து நம்முடைய இராணுவம் பொதுமக்கள் மேல பாகிஸ்தான்ல பண்ணலை, அந்த நாட்டினுடைய இராணுவம், அந்த நாட்டினுடைய தீவிரவாத இயக்கம், அதன் மேல மட்டும்தான் தாக்குதல் நடத்தணும். அவன் திரும்பி அவன் நடத்தின விடிய விடிய பாகிஸ்தான் அனுப்பிய ஏவுகணைகள், ட்ரோன், அது அத்தனையுமே நம்ம இந்திய இராணுவத்தால் நடுவானிலேயே தகர்க்கப்பட்டு வெறும் குப்பையாக தான் தரையிறங்கிச்சு. நாம் அனுப்பின எந்த ஏவுகணையுமே எந்த ட்ரோனையுமே அவன் ஒன்று கூட நடுவானில அழிக்க முடியல. அத்தனையுமே அவனுடைய லெக்க போய் பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்திருக்கு. அதேமாரி நாலு போர் விமானங்களை இந்திய இராணுவம் நடுவானிலே சுட்டு வீழ்த்திருக்கு. பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும், இந்தியா வந்து பணபலம் மிக்க நாடு, இந்தியா வந்து படைபலம் மிக்க நாடு, இந்தியா வந்து அதிகார பலம், உலக மக்கள், உலக நாடுகள் அனைவருடைய ஆதரவும் பெற்ற நாடாக இருக்கு. பாகிஸ்தானுக்கு ஒருத்தருமே ஆதரவு இல்லை. ஒரே ஒரு ஆள் துருக்கி. இந்த போர் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் ஒரு போர்க்கப்பலை கொண்டாந்து வச்சு நின்னான். நீ ஏன்டா இங்கே வந்து போர்க்கப்பலை கொண்டாந்து வச்சு நிற்கணும்னு சும்மா கை குலுக்க வந்தான் அப்படின்னா போய் பாகிஸ்தான்கிட்ட கை குலுக்கிட்டு போகல. அவன் கப்பலை வச்சுக்கிட்டே இருக்கான். அந்த கப்பலை கடலில் மூழ்கடிச்சிட்டு தான் போக போகிறான். அதனால் பாகிஸ்தானுக்கு நட்பு நாடாக இருக்கிற சைனா கூட இந்த போரில் நடுநிலைமையாக பேசாமல் ஒதுங்கிட்டான். ஆனால் பாகிஸ்தான் அனாதியாக நின்றுக்கிட்டு இந்தியாவை இத்தனை காலமாக ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு வந்த பாகிஸ்தான் இப்பொழுது தன்னுடைய தோல்வியை ஒத்துக்க முடியாமல் தொடர்ந்து போராடுறான். அவன் நல்லா தெரிஞ்சிருக்கணும், இந்த பிரச்சனை வந்த உடனே அவன் சரணாகதி அடைஞ்சி மன்னிப்பு கேட்டு எப்படியாவது சமாதானம் தான் ஆயிருக்கணும். தொடர்ந்து எப்படியாவது ஜெயிக்கலான்னு தோற்போன்னு தெரிஞ்சும் போராடுற பாகிஸ்தான் அவனுடைய பொருளாதாரத்திலும் அந்த மக்களுடைய வாழ்விலும் ரொம்ப பின்னடைவை அடைஞ்சி அழிய போறாங்க.
சிந்து நதியை தண்ணி வராத மூடிட்டோம், ஜெயலம் நதியும் மூடியாச்சு. அவங்களுக்கு விவசாயம் இல்லை, வாழ்க்கை எதுவுமே கிடையாது. அதனால் அந்த பகல்காம் போர் யுத்தம் நடத்தின உடனே அன்னையிலிருந்தே இந்தியாவினுடைய போர் நடந்துதான் இருக்கு. தண்ணியை நிறுத்தினது, பொருளாதாரத்தை நிறுத்தினது, வியாபாரத்துங்களை நிறுத்தினது, ஒவ்வொன்றா அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையுமே இந்திய அரசாங்கம் நிறுத்திட்டது. உலக நாடுகள் முழுவதுமே இந்தியாவின் பின்னாடி இருக்குது. பாகிஸ்தான் தோல்வியை ஒத்துக்க அறிஞ்சிக்கிட்டு அழியும் வரை போராடுறான். ஏன்னா அரக்க குணம் கொண்டவன், அவனுக்கு நல்லது சொல்றதுக்கு அந்த நாட்டில் நல்ல அரசாட்சி, நல்ல அரசர்கள், நல்ல ஆலோசகர்கள் இல்லை. அதனால் அவனுடைய தோல்வியை ஏற்காத காரணத்தினால் அழிந்து பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடே இல்லாத நிலைமை வரப்போகுது. மோடி அரசு முடிவெடுக்கும் அனைத்து போர் யுத்திகளுக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கிறது, அனைத்து மக்களும் ஆதரிக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் அரசு எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் அந்த நாட்டு மக்கள் எதிர்க்கிறார்கள். அந்த நாட்டு மக்கள் பொருளாதாரத்தை அழித்து மக்கள் வாழ்வை அழியப் போகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து அரசுக்கு எதிராக மக்கள் அங்கு குரல் கொடுக்கிறார்கள்.